ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தீபாவளி பரிசை பற்றி தான் பார்க்க போகிறோம். தமிழக அரசு தீபாவளிக்கு வந்து 5000 ரூபாய் வந்து தலா, அதாவது ஒரு ரேஷன் அட்டைக்கு 5000 ரூபாய் வந்து ரொக்க தொகையாக கொடுக்கறத தமிழக அரசு அறிவிச்சிருக்கு. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் வந்து சொல்ல போகிறேன். இது எந்த வகை ரேஷன் அட்டைதாரர்களுக்கு இந்த பரிசு வந்து கிடைக்க போகுது, 5000 ரூபாய் ரொக்கமாக உங்களுக்கு எந்த வகை ரேஷன் அட்டைதாரர்களுக்கு கிடைக்க போகுது, எப்போ வந்து இதற்கான டோக்கன் வந்து முக்கியமாக இதுதான் ரொம்ப முக்கியம், இதற்கான டோக்கன் வந்து எந்த தேதிகள்லேருந்து வழங்கப்படுகிறது, ரேஷன் கடையில் போய் நீங்கள் வந்து டோக்கன் வாங்கணுமா, இல்லை வந்து உங்கள் வீட்டுக்கே கொண்டு வந்து டோக்கன் கொடுப்பாங்களா, இந்த 5000 ரூபாய் வந்து நமக்கு ரொக்கமாக கையில் கொடுப்பாங்களா, இல்லை வந்து மகளிர் உரிமை தொகையோடு சேர்த்து நம்மளுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் இந்த பணம் ஏறுமா அப்படின்ற டீட்டெயில்ஸ் தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை முழுமையாக பாருங்கள். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படின்னா தான் இது போன்ற கவர்மெண்ட் அப்டேட் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக அரசு 2026ஆம் ஆண்டுக்கான தேர்தல் நடக்கிறது. ஸோ தேர்தல்னால நிறைய விஷயங்களை வந்து சொல்லிக்கிட்டு வர்றாங்க. அதாவது மகளிர் உரிமை தொகை 2000 ஆக போகுது. அதுக்கப்புறம் நிறைய நிறைய புதிய புதிய திட்டங்கள்லாம் இந்த தேர்தல் வர்றதுனால நிறைய விஷயங்கள் சொல்ல போகிறாங்க. நகைக்கடன் தள்ளுபடி இதுவுமே ஒரு முக்கியமான விஷயம். நகைக்கடன் தள்ளுபடியை பற்றியும் பேசியிருக்கிறாங்க. யார் யாருக்கெல்லாம் வந்து நகைக்கடன் தள்ளுபடி ஆகும், யார் யாருக்கெல்லாம் வந்து ஆகாது அப்படின்றதையுமே வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதற்கான தகுதிகள், நகைக்கடன் தள்ளுபடிக்கான தகுதிகள் யார்கிட்டலாம் இருக்குது, யாருக்கெல்லாம் நகைக்கடன் தள்ளுபடி ஆகாது அப்படின்ற டீட்டெயில்ஸுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா போன வீடியோவில் சொல்லியிருந்தோம். அதே போல் பார்த்திங்க அப்படின்னா இந்த வருஷமும் இந்த வருஷம் வருஷம் நம்ம தீபாவளி பொங்கலுக்கு வாங்கக்கூடிய பொங்கல் தொகுப்பு அனைத்துமே தீபாவளி தினத்தன்று கிடைச்சிரும் அப்படின்றத முதலமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் வந்து மத்திய அரசாங்கத்துலேயும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தீபாவளி தினத்தன்று இந்த ஜிஎஸ்டி வரி குறைக்கப்படும், அத்தியாவசிய பொருட்களுக்கான ஜிஎஸ்டி வரி குறைக்கப்படும் அப்படின்றத நாட்டு மக்களுக்கு நரேந்திர மோடி அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதை முன்னிட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழ்நாட்டிலும் பொங்கல் பரிசு தொகுப்பு அறிவிப்பை தீபாவளி நாளில் தமிழக அரசு வெளியிட உள்ளது அப்படின்றத வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஏழை மக்களுக்கு ரேஷன் திட்டத்தின் மூலம் தானியங்கள் வழங்கப்படுகின்றன. ரேஷன் கார்டுகள் மூலமாக இந்த உதவிகளை மக்கள் பெறலாம். ரேஷன் கார்டுகள் மாநில அரசால் வழங்கப்படுகின்றன. ரேஷன் கார்டு பயனாளர்களுக்கு மத்திய அரசு தரப்பிலிருந்து உதவிகள் வழங்கப்பட்டு வருகின்றன. அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா மாநில அரசாங்கத்திலையும் இதற்கான உதவிகள் நிறைய விஷயங்களை வந்து பண்ணிட்டு வராங்க. ஸோ அடுத்த வருஷம் நமக்கு பொது தேர்தல் வரதின் காரணமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா தீபாவளிக்கு 5000 ரூபாய் வந்து நமக்கு ரொக்கமாக, அதாவது பணமாக வந்து நம்ம வாங்கி கொள்ளலாம். இது வந்து எந்த வகை ரேஷன் அட்டைதாரர்களுக்கு கிடைக்கும், இதற்கான டோக்கன் வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்போ இருந்து கொடுக்க போகிறாங்க, யார் யாருக்கெல்லாம் இந்த பணம் கிடைக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் வந்து இருக்குது அப்படின்றது தான் வந்து சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ரேஷன் அட்டைகள் வந்து உங்களோட ரேஷன் அட்டை ஆக்டிவில் இருக்கணும். அதாவது உங்களோட ரேஷன் அட்டையில் நீங்கள் மாதம் மாதம் பொருட்கள் வாங்கக்கூடிய நபராக இருக்கணும். இதுதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்கள் ரேஷன் கார்டு 6 மாதமாக நீங்கள் வந்து உங்கள் ரேஷன் கார்டை யூஸ் பண்ணாமல் அப்படியே வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பணம் கிடைக்காது. ஸோ ரேஷன் அட்டையை வந்து நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணுறவங்களா இருக்கணும். அதற்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மகளிர் உரிமை தொகை, இதுவுமே ரொம்ப முக்கியமான விஷயம். மகளிர் உரிமை தொகையை பொறுத்தளவில் நமக்கு அக்டோபர் முதல் வாரத்திலேயே மகளிர் உரிமை தொகை வந்து கிடைத்துவிடும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதற்கப்புறமா புதிதாக ரேஷன் அட்டை விண்ணப்பித்தவர்கள் யார் யாரெல்லாம் இருக்கிறீங்களோ, விண்ணப்பித்து உங்களுக்கு ரேஷன் கார்டு வந்துருச்சு அப்படின்னாலும் அவங்களுக்குமே இந்த 5000 ரூபாய் தொகை வந்து கிடைக்கும். அதற்கப்புறமா புதிதாக ரேஷன், அதாவது மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பித்தவங்க யார் யாரெல்லாம் அவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த 5000 ரூபாய் கிடைக்கிறதுக்கான சான்ஸ் வந்து இருக்குது. ஸோ மகளிர் உரிமை தொகை யார் யாரெல்லாம் வாங்குறாங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த 5000 ரூபாய் தொகை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதை வந்து என்னையிலேருந்து வழங்குறாங்க நமக்கு அப்படின்ற பார்த்திங்க அப்படின்னா அக்டோபர் 20ஆம் தேதி நமக்கு தீபாவளி வருது. ஸோ அக்டோபர் 20 வருதுன்னா அதுலேருந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்க அப்படின்னா இதற்கான பணம் வந்து நமக்கு கொடுக்கறதுக்கு ஆரம்பிச்சிருவாங்க. தீபாவளி தினத்தன்று ரேஷன் அட்டைதாரர்களுக்கு இந்த முக்கிய அறிவிப்பை தமிழ்நாடு அரசு வெளியிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பொங்கல் பண்டிகைக்கு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு 5000 ரூபாய் வழங்கும் என்ற அறிவிப்பை தமிழக அரசு வெளியிடும் என்று தகவல் வெளியானது. இதற்காக தமிழக அரசுக்கு ரூபாய் 10,000 கோடி செலவாகும். அதாவது பொங்கலுக்கு கொடுக்கக்கூடிய பொங்கல் பரிசை வந்து தீபாவளி தினத்தன்று வழங்கப்படும் அப்படின்றத அவரை முதலமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ வந்து பார்த்திங்க அப்படின்னா தீபாவளிக்கே உங்களுக்கு இந்த பொங்கலுக்கு கிடைக்கக்கூடிய அனைத்து பொருட்களும், வேட்டி சேலை, உணவுப் பொருட்கள், அதுக்கப்புறம் மசாலா பொருட்கள் சார்ந்த அனைத்து பேக்குகளும் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு தீபாவளி தினத்தன்றே வந்துடும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த வருடம் எலெக்ஷன் வர்ற காரணத்தினால உங்களுக்கு தீபாவளிக்கே வந்து இந்த தொகுப்புகள் அனைத்துமே வந்து உங்களுக்கு கொடுக்க போகிறாங்க. இதற்கான டோக்கன் வந்து எப்போது வழங்கப்படும், இதுதான் வந்து எல்லாருடைய கேள்வி. இதற்கான டோக்கன் வந்து பார்த்திங்க அப்படின்னா அக்டோபர் முதல் வாரத்திலேயே வந்து வழங்குறதுக்கான சான்ஸ் வந்து நிறையா இருக்குது. ஸோ அக்டோபர் முதல் வாரத்திலேருந்தே வழங்குறதுக்கான ஏற்பாடுகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா நடந்துட்டு வருது. ஸோ அக்டோபர் முதல் வாரம் இல்லை ஒரு ஒரு 5-6 தேதிகளில் இருந்து நமக்கு வீடுதோறும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு டோக்கன் வந்து விநியோகம் செய்வாங்க. ஸோ அந்த டைமில் வீட்டில் இல்லாதவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் போயிட்டு உங்களுடைய ரேஷன் அட்டை ரேஷன் கடைகளில் போயிட்டு நீங்கள் போய் இந்த டோக்கன் வந்து வாங்கிக்கலாம். அதற்கப்புறம் அதற்கு அக்டோபர் 2வது வாரத்திலிருந்து இதற்கான பணம் வந்து உங்களுக்கு ரொக்கமாக இதற்கான பணம் வந்து கொடுக்கப்படும் அப்படின்றத வந்து எதிர்பார்க்கப்படுகிறது. எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஒரு விஷயத்திற்காக எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க, எப்போ வந்து இதற்கான பணம், தீபாவளிக்கான பணம் வந்து எப்போ கிடைக்கும் அப்படின்றத. ஸோ அரசு தரப்புலேருந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இதற்கான சாத்தியக்கூறுகள் எவ்வளோ, எப்படி வந்து கொடுக்கணும், அதாவது ரொக்கமாக நம்ம மகளிர் உரிமை தொகையோடு சேர்த்து வந்து கொடுக்கணுமா, இல்லை வந்து நம்ம ரொக்கமாக கொடுக்கவா அப்படின்னு சொல்லி ஆலோசனை பண்ணிட்டு வராங்க. ஸோ மகளிர் உரிமை தொகையை பொறுத்தளவில் நமக்கு ஜனவரியிலிருந்து 2000 ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும் அப்படின்ற அறிவிப்பையுமே வந்து வழங்கியிருக்காங்க. அதற்கான சாத்தியக்கூறுகள் எப்படி இருக்குது, ஏன்னா தேர்தல் வரக்கூடிய காரணத்தில் தான் எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் சொல்லியிருக்காங்க, நாங்கள் வந்து ஆட்சிக்கு வந்தால் 2000 ரூபாய் வந்து நாங்கள் கொடுப்போம் மகளிர் உரிமை தொகை அப்படின்னு. அதை முன்னிட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழக அரசும் இதற்கான ஆலோசனை வந்து பண்ணிட்டு வராங்க, எப்படி வந்து 2000 ரூபாய் கொடுக்கலாமா வேண்டாமா அப்படின்றத. ஸோ அப்படி 2000 ரூபாய் கொடுக்குற பட்சத்தில் உங்களுக்கு ஜனவரி ஃபஸ்ட்டு வீக் ஜனவரியிலேருந்தே வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு மகளிர் உரிமை தொகை 2000 ரூபாயாக உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு வந்து வரவு வைக்கப்படும். அதே மாதிரியாக இந்த தீபாவளிக்கு தீபாவளி பரிசும் வந்து பார்த்திங்க அப்படின்னா 5000 ரூபாய் வந்து கொடுக்க போகிறாங்க அப்படின்றது எல்லாருமே வந்து எதிர்பார்த்துட்ருக்காங்க. கூடிய சீக்கிரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதற்கான அஃபீஷியல் நியூஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு நியூஸில் வரப்போகுது. அஃபீஷியலாக எந்த தேதியிலேருந்து எந்த தேதிக்கு கொடுக்குறாங்க பணம் அப்படின்றத வந்து சொல்லுவாங்க. அதற்கான அப்டேட்டும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம சேனலில் போகிறோம். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.